இந்த சித்திரை மாச வெயில் சித்திரவதைப்படுத்துதா இல்லையோ, இந்த summer லீவ் குழந்தைங்க டெய்லி ஸ்நாக்ஸ் கேட்டு தொந்தரவு பண்ணாங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுங்க.
ட்டு
உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமே, நான் அப்பப்ப டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி ஒரு ஒரு ரெசிபியா போட பார்த்து செஞ்சு கொடுங்க.
ரை
இன்னைக்கு வந்துட்டு corn கொழுக்கட்டை தான் செய்யறோம். இதை செய்யறதுக்கு முன்னாடி குட்டுக்கு கொஞ்சமா எடுத்து வேக வச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வேக வச்சு கொடுத்தேன். அவன் சாப்பிடவே இல்லை, அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. இதுவே வெளியில ரோட்ல எங்கேயாச்சும் திருவிழால வித்துட்டு இருந்தாங்கன்னா அதை வாங்கி நல்லா சாப்பிடுவான்.
என்
என்னத்த சொல்றது, குழந்தைங்கனாலே அப்படித்தானே. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்வீட் கார்னை கொஞ்சமா அரைச்சு எடுத்தாச்சு. அதுல கொஞ்சமா அரிசி மாவு, கோதுமை மாவு, கொஞ்சமா ஜீனி, கொஞ்சமா பேக்கிங் பவுடர், ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேன், கொஞ்சமா தேங்காய் துருவி போட்டுட்டு உரிச்சு வச்சிருந்த முழு ஸ்வீட் கார்னை கொஞ்சமா போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு ஸ்வீட் கார்னோட தோல் இருக்கும் இல்லையா, அதுலயே வச்சு டூத் பிக் வச்சு குத்தியும் க்ளோஸ் பண்ணி இட்லி சட்டியில ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்தா கொழுக்கட்டை ரெடி.
கொஞ்சம் போட்டிருக்கேன். இட்டு
நானும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
நம்ம
என்னதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வீட்டுல செஞ்சு கொடுத்தாலும் சில குழந்தைங்க வெளியில தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப வாங்கி கொடுக்காம அப்பப்ப வீட்லயே செஞ்சு கொடுக்கலாம். பாயாசம் இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிடுவாங்க.